அரியாலை கில்லிகள் குழுமம் வந்து இந்த அரியாலை பிரதேசத்தை மட்டுமல்லாது அரியாலையை சுற்றியுள்ள அனைத்து பிரதேசங்களையும் உள்ளடக்கி கிரிக்கெட் மட்டுமல்லாமல் நாங்கள் சதுரங்க போட்டிகள் என அனைத்து வகையான போட்டிகளையும் யாழ் மாவட்ட ரீதியாக நடாத்துவதற்கு திட்டம் இருக்கிறோம். அந்த வகையில் முதல் நிகழ்வாக, முதல் போட்டியாக நம்முடைய கிரிக்கெட் தொடர் ஆரம்பித்துள்ளோம். எதிர்வரும் சனி ஞாயிறு இந்த போட்டித் தொடர் சரஸ்வதி மைதானத்தில் மிக சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. அதற்கான அனைத்து முன்னேற்பாடுகளும் நடந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக எங்களுடைய நோக்கம் வந்து இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற இள வயது வீரர்கள் அவர்களை வெளி உலகுக்கு நாங்கள் அடையாளப்படுத்த வேண்டும். அவர்களுடைய பாதைகள் சிதறி போகாமல் நிச்சயமாக விளையாட்டோடும் கல்வியோடும் இணைந்து செயற்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அதற்காகத்தான் இந்த போட்டித்தொடர் நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். அது மிக சிறப்பாக செயற்பட்டு கொண்டிருக்கிறதை நாங்கள் உணர்கின்றோம். அந்த வகையில் போட்டி குழுமம் சார்பாக மிகவும் பெருமை கொள்ள வேண்டிய விஷயத்தை நாங்கள் அடைந்திருக்கின்றோம். எமது இந்த வெற்றி இந்த வருடம் மட்டுமல்லாமல் தொடர்ந்து வருகின்ற வருடங்களிலும் இதே போல நாங்கள் மென்மேலும் புது புது விடயங்களை உள்ளடக்கி அனைத்து விளையாட்டுகளையும் இந்த சமூகத்தில் எடுத்துக்காட்ட வேண்டும் என்பது எமது பேரவாக இருக்கின்றது.
கில்லிகள் கிரிக்கெட் ஃபீஸ்டாவை நாங்கள் ஆரம்பித்ததுக்கு முக்கிய காரணம் இந்த உள்ளூரில் இருந்து அனைத்து வீரர்களையும் வெளியில கொண்டு வந்து காட்டணும்ன்றது தான் எங்களோட முதல் தர நோக்கமாக இருந்தது. நாங்கள் இதில் கணக்க டூர்னமெண்ட்டுகள் பிளான் பண்ணி வச்சிருக்கிறோம். அதில் முதலாவதாக இந்த வருகின்ற 7ஆம் தேதி 8ஆம் தேதி அரியாலை சரஸ்வதி சனசமூக நிலைய மைதானத்தில் இந்த கிரிக்கெட் டூர்னமெண்ட் வைக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறோம். இது வந்து அரியாலை, கொழும்புத்துறை, ஈச்சமோட்டை, பண்டியந்தாழ்வு, சுண்டுக்குழி ஆகிய இடங்களை சேர்ந்த வீரர்களை மையப்படுத்தி இந்த டூர்னமெண்ட்டை நாங்கள் நடத்த இருக்கிறோம். இதில் வந்து 10 அணிகள் உரிமை கோரி இருக்கின்றது. இந்த 10 அணிகளில் இருந்து முதலாவது அணிக்கு 1.5 லட்சம் ரூபாய் பணப்பரிசும் வெற்றி கேடயமும் வழங்கப்படும். இரண்டாவது இடத்துக்கு 80,000 ரூபாய் பணப்பரிசும் வெற்றி கேடயமும் வழங்கப்படும். மூன்றாவது இடத்துக்கு 30,000 ரூபாய் பணப்பரிசும் வெற்றி கேடயமும் வழங்கப்படும். இதோட நாங்கள் இது செய்யாம நாங்கள் செப்டம்பர் மாதம் 28ஆம் தேதி செஸ் டூர்னமெண்ட் ஒன்று வைக்கிறதற்கும் நாங்கள் அதுக்குரிய ஒழுங்குகளும் நடந்து கொண்டிருக்கின்றது. அதன் அப்டேட்டும் நாங்கள் தொடர்ந்து இதில் நாங்கள் தெரிவோம்ன்றதை உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு வார இந்த ஆனால் ஓனர் சொன்ன மாதிரி வார வருஷம் இந்த உள்ளூரில் நடக்கிற எல்லா டூர்னமெண்ட் நடத்துகிற கமிட்டியோடு நாங்கள் கலந்து ஆலோசித்து ஒவ்வொரு மாதத்தில் ஒவ்வொரு டூர்னமெண்ட் வார மாதிரி வைப்பதற்கு நாங்கள் இப்பொழுது எண்ணி இருக்கிறோம். நல்ல செய்திகளோட மீண்டும் சந்திப்போம். இந்த போட்டிகள் வந்து 7ஆம் தேதி 8ஆம் தேதி 2 நாட்கள் நடக்கும். ஒரு போட்டியில 9 பேர் பங்கு பெற்றுவினோம். அதுல வந்து 6 ஓவர்ஸ் மச்சாக நடைபெறும். இந்த போட்டி வந்து 2 நாட்கள்ல முழுமையா எல்லா போட்டிகளும் நடந்து இரண்டாவது நாள் மாலை நேரத்துல இறுதிப் போட்டி நடந்து இந்த போட்டி முடிவடையும்.